Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போண்டா தாங்க போட்டுட்ருக்கோம். போண்டா பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு நல்லா வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு மட்டும்தான் சேர்த்திருக்கேன். இதில் வந்து அரிசி மாவோ வேறு எதுவுமே நான் வந்து மிக்ஸ் பண்ணவே இல்லைங்க. வெறும் கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, நம்ம வந்து சமையல் சோடா உப்பு வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். எப்பவும் போல் வெங்காயம் இதெல்லாம் நல்லா கட் பண்ணி போட்டு நம்ம வந்து போண்டா போடுறது தான். பாருங்கள், எவ்வளோ அப்படியே புசு புசு புசுன்னு சூப்பராக வருது பாருங்கள். அரிசி மாவு சேர்க்காமலே போண்டா வந்து இவ்வளோ சாஃப்டாக வரும். நீங்கள் வந்து வச்சிருந்து சாப்பிட்டாலும் சரி, கொஞ்சம் ஆற, அதாவது உடனே சுட சுட சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் ஆற வச்சு சாப்பிட்டாலும் சரி, சாஃப்டாகவே இருக்கும். நம்ம அரிசி மாவு போட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா அப்போ நம்ம சூடாக சாப்பிடும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆறின பிறகு கொஞ்சம் அப்படியே டைட்டான மாதிரி இருக்கும். நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை போண்டா வந்து போட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த ஒரு பவுடருமே மிக்ஸ் பண்ணலை. வெறும் கடலை மாவு மட்டும்தான் வந்து சேர்த்திருக்கேன். கடலை மாவு, வெங்காயம், உப்பு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா மட்டும், சமையல் சோடா உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா பிசைஞ்சு போடுறேன் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கூட வந்து வேணும்னா நீங்கள் வந்து கீரை, எந்த வகையான கீரை வேணாலும் நம்ம சேர்த்தி செய்யலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் மேக்ஸிமம் அரிசி மாவு யூஸ் பண்ணாமல் தாங்க போண்டா போடுவேன். அரிசி மாவு ஏதாவது ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் நம்ம இருக்காங்க, நமக்கு தேவை அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சமாக அரிசி மாவு மிக்ஸ் பண்ணுவேன். நம்ம வீட்டில் வந்து நம்ம செ சமைச்சி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நான் அரிசி மாவே யூஸ் பண்ணவே மாட்டேன். எ கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அதனோட சாஃப்ட்னஸ்ஸு சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செய்ய செய்யவே பார்த்திங்கன்னா உடனே பிளேட் காலியாகிட்டே இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம கடலை மாவு வீட்டில் இருந்தால் டக்குன்னு என் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் போதுங்க, செஞ்சிடலாம். இது கூட ஒரு சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா சட்னி விருப்பப்படுறவங்க சாப்பிட்லாம், சட்னி இல்லாமலும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Thank you friends.